வரதட்சணை பற்றி இஸ்லாம். இஸ்லாமிய திருமணத்தில் மணப்பெண்ணுக்கு மணமகன் மஹர் கொடுத்துத்தான் திருமணம் முடிக்க வேண்டும். ஆனால் தான் கொடுப்பதற்கு பதிலாக தனக்காக எல்லா தியாகங்களையும் செய்ய முன் வந்து வாழ்க்கை துணைவியாக வரப்போகும் மனைவியிடமிருந்தே வரதட்சணையாக ஒரு பெரும் தொகையையோ பொருளையோ வாங்குவது தன்மானமில்லா கேவலமான ஒரு விஷயமாகும். இந்த அவல நிலையை இன்று நாம் நாட்டில் பரவலாக காணும்போது சமுதாயமே வெட்கி தலைக்குனிய வேண்டியதிருக்கிறது. வரதட்சணை கொடுமை இந்தியாவில், குறிப்பாக தென்னாட்டில் தமிழகத்திலும் கேரளாவிலும் தலைவிரித்தாடுகிறது. வரதட்சணை பேசாத திருமணங்களே இல்லை எனும் அளவுக்கு வரதட்சணை பேரம் நடைபெற்று வருகிறது. நாளிதழ், வார, மாத இதழ்களிலும் வானொலி, தொலைக்காட்சிகளிலும் வரதட்சணையின் விளைவுகளை பற்றி அன்றாடம் செய்திகள் இடம் பெறாமலில்லை. வரதட்சணைக்கு எதிராக பலர் குரல் கொடுத்தாலும் வரதட்சணை ஒழிந்த பாடில்லை. இஸ்லாம் வரதட்சணையை வன்மையாக கண்டிக்கிறது. அதை வாங்குவோரும் கொடுப்போரும் கடும் தண்டனைக்கு ஆளாகின்றனர் என்பதை குரான் எச்சரிக்கை செய்கிறது. வரதட்சணை வாங்குவதால் ஒரு குடும்பத்துக்கு மாபெரும் அநீதம் செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்களை கடனிலும் வறுமையிலும் ஆழ்த்தி அந்த குடும்பத்தையே அழிக்கிறோம் என்பதை வரதட்சணை வாங்கும் மணமகனும் மணமகனின் குடும்பத்தாரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அநீதம் செய்வதால் ஏற்படும் நிலை குறித்து இஸ்லாம் கடுமையாக கண்டிக்கிறது. மேலும் அநியாயக்காரர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை நாம் தயாராக வைத்துள்ளோம். அல் குர்ஆன் இருபத்தைந்தாவது அத்தியாயம் முப்பத்தேழாவது வசனம். தனக்கும் பிற குடும்பத்தாருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தியவர்களை பற்றி அல் குர்ஆன் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. நிச்சயமாக அநியாயக்காரர்கள் நிலையான வேதனையில் இருப்பார்கள் என கூறுகிறது. அல் குர்ஆன் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தைந்தாவது வசனம். பெண் வீட்டாரிடம் வரதட்சணை கேட்டு இம்சைப்படுத்தும் மணமகன் வீட்டார் மறுமையில இழிநிலையை எய்துவர் என மேற்கூறிய மறைவசனங்கள் தெளிவுபடுத்துகின்றன. மறுமையில் மட்டுமல்ல, இம்மையிலும் பாதிக்கப்பட்டோரின் மனவேதனையாலும் பிரார்த்தனையாலும் பல்வேறு சோதனைகளை அடைவர். உன்னால அநீதம் செய்யப்பட்டவனின் ஏக்கப் பெருமூச்சால் எழும் பிரார்த்தனையை பயந்துகொள். இறைவனுக்கும் அவனது பிரார்த்தனைக்கும் இடையே திரையேதும் இல்லை என்பது நபிமொழி. மஹர் கொடுத்து மணம் முடியுங்கள் என்ற நான்காவது அத்தியாயத்தின் நான்காவது வசன இறை கட்டளையை மீறிய பாவத்திற்கும் இவர்கள் ஆளாவர். மணமகன் வீட்டார் வரதட்சணையாக கேட்பது அறவே கூடாது. ஆயினும் பெண் வீட்டார் மனமுவந்து வழங்கும் அன்பளிப்புகளை பெறுவதில் தவறில்லை. எனவே இலட்சங்களுக்காக பேரம் பேசாமல் இலட்சிய வாழ்வுக்காக போராட வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் மஹர் கொடுத்து தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு துணை புரிவானாக. ஆமீன். இன்றைய திருமணங்களில் இந்த ஹதீஸில் வரும் எச்சரிக்கையை யாரும் கண்டுகொள்வதே இல்லை. பெண் வீட்டாருக்கென்று தனிப்பட்ட முறையில் எத்தகைய செலவும் இல்லை.
திருமண விருந்து உட்பட அனைத்து செலவுகளையும் மணமகனே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்கால மணமகன்களே, மனைவியாலும் மனைவியின் குடும்பத்தாராலும் உளமாற மதிக்கவும் நேசிக்கவும் பட வேண்டுமாயின் இஸ்லாம் வெறுக்கும் வரதட்சணையை ஒவ்வொரு மணமகனும் வெறுத்து மறுத்து விடுவதுதான் ஒரே வழியாகும். இறைமறை நான்காவது அத்தியாயம் முப்பத்து நான்காவது வசனம். புகழ்ந்துரைக்கும் ஆளுமையுடைய ஆண்மகனாக திகழ வேண்டுமெனில் இஸ்லாம் வலியுறுத்தும் மணக்கொடையான மஹரை ஏட்டளவில் நூற்று ஒன்று ரூபாய், ஆயிரத்து ஒன்று ரூபாய் எனச் சுருக்கிவிடாமல் தாராளமாக வழங்கி திருமணம் செய்வதை கொள்கையாகக் கொள்வதுதான் சாலச் சிறந்ததாகும். மேலும் மணப்பெண்களுக்கு அவர்களின் உரிமையான மணக்கொடையை மனமுவந்து அளித்து விடுங்கள். அல் குர்ஆன் நான்காவது அத்தியாயம் நான்காவது வசனம் என்று இறைமறை அறிவுறுத்தும் வார்த்தைகளின்படி தங்கள் வாழ்வின் அடித்தளத்தை ஆண்மகன்கள் அமைத்துக் கொள்ளட்டும். தங்கள் இல்லற வாழ்வின் தொடக்கம் அல்லாவின் கட்டளையை நிறைவேற்றிய மனநிறைவோடு அமைந்துவிட்டால் அவனுடைய அருள் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கிடைத்து வரும். அல்லாவின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக யாரோடு போராட வேண்டியிருந்தாலும் தயங்காமல் போராடுவதுதான் உண்மையான முஸ்லிம் ஆண்மகனுக்கான அடையாளம் என்பதை உணர்ந்து மணமகன்கள் இறைகட்டளைக்கு எதிரான வரதட்சணை எனும் கொடுமைக்கு எதிராக போராட வேண்டும். அல்லாஹ் வெற்றியை போராட்ட வாழ்வின் முனையில் வைத்துள்ளான். தங்களின் வருங்கால வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் முஸ்லிம்களின் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அறிவுரையை ஒவ்வொரு மணமகனும் கருத்தில் கொள்ள மறந்துவிட வேண்டாம். பிறந்த குலம், திரண்ட செல்வம், புற அழகு, மார்க்கப்பற்று எனும் அகழகு என நான்கு தகுதிகளை அளவுகோலாக கொண்டு ஒரு பெண் உலக வழக்கில் மணமுடிக்கப்படுகிறாள். நீ மார்க்க பற்றுள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்து ஈடேற்றம் அடைந்து கொள். சஹீஹுல் புகாரி. திருமணத்திற்காக காத்திருக்கும் அருமை சகோதரிகளே, இஸ்லாம் தங்களுக்கு வழங்கியுள்ள உரிமைகளை பெண்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். மஹர் என்பது ஏட்டளவில் எழுதி வைத்து மணவிலக்கு பெறும்போது பெண்களுக்கு கொடுக்கப்படும் சிறு தொகையல்ல என்பதையும், திருமணத்தின் போது மணப்பெண் நிர்ணயித்து கேட்கும் மன உரிமை என்பதையும் பெண்கள் உணர வேண்டும். மேலும் இஸ்லாத்தில் பெண்களின் ஒப்புதலின்றி அவர்களை யாரும் மணமுடித்து தர முடியாது. பெருமானாரின் பொன்மொழி, கன்னியின் மௌன ஒப்புதலும் கன்னிவயது கழிந்த பெண்ணின் வாய்மொழி ஒப்புதலும் இன்றி அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. பெருமானாரின் இந்த பொன்மொழியினை மனதில் ஏந்தி வரதட்சணை கேட்கும் மணமகனை புறந்தள்ளி இறை கட்டளையை நடைமுறைப்படுத்த மணமகள்கள் தயாரானால் இக்கொடிய பாவம் சமுதாயத்திலிருந்து அடியோடு அழிக்கப்படுவது உறுதி. தனது வருங்கால கணவன் சில இலட்சங்களுக்கும் பல பவுன்களுக்கும் விற்கப்பட்ட கடைச்சரக்காக இருப்பதை எந்த பெண்தான் விரும்புவாள்? தனது வருங்கால கணவனை தேர்ந்தெடுக்கும் போது மணமகள்கள் ஆழ்ந்து சிந்தித்துக் கொள்ளட்டும். மணமகன் பணக்காரனாக இருக்க வேண்டியதில்லை, நல்ல பண்புகளுக்கு சொந்தக்காரனாக இருந்தால் போதும். அல்லாவின் கட்டளைக்கு ஒப்ப மணமக்கள் வாழ்க்கையை தொடங்கி தொடர்வார்களாயின் கணவன் ஏழையாக இருந்தாலும் வளங்களை வாரி வழங்கி அவர்களைச் செழிப்புடன் வாழச் செய்வேன் என்று அல்லாஹ் குரானில் இருபத்து நான்காவது அத்தியாயத்தில் முப்பத்திரண்டாவது வசனத்தினூடாக வாக்களிக்கிறான். மரியாதைக்குரிய மார்க்க அறிஞர்களே, திருமணங்களை முன்னின்று நடத்தும் மண உரையாளர்களே, வரதட்சணை வாங்கப்படும் திருமணங்களில் பங்கெடுப்பதில்லை என்று நீங்கள் அனைவரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக உறுதியெடுக்க வேண்டும். வரதட்சணை என்பது இறைகட்டளைக்கு எதிரான கடும் பாவச்செயல் என்பது மார்க்க அறிஞர்கள் அறியாத ஒன்றல்ல. எனினும் நினைவூட்டல் என்பது இன்றைய சமுதாய கட்டாய தேவைகளில் ஒன்றாகிவிட்டது. நல்லறங்களிலும் இரையச்சம் நிறைந்த செயற்பாடுகளிலும் நீங்கள் ஒத்துழையுங்கள். மாறாக பாவங்களிலும் வரம்பு மீறுவதிலும் ஒத்துழைக்காதீர்கள். அல்லாஹ்வை அஞ்சி வாழுங்கள். திண்ணமாக குற்றவாளிகளை தண்டிப்பதில் அல்லாஹ் கடுமையானவன். அல் குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம். ஜமாஅத் தலைவர்களே, பொறுப்பாளர்களே, முடிந்தவரை வாங்கிக் கொண்டு பள்ளிவாசலுக்கும் பத்து சதவிகிதம் கொடுத்து விடு என்று பாவமான வரதட்சணையில் பங்கு கேட்பவர்களாக ஜமாஅத் பொறுப்பாளர் இருந்தால் அந்த ஜமாஅத்தின் கீழ் வாழும் மக்கள் எவ்வகையில் செயல்படுவர் என்பது கூறித் தெரிய வேண்டியதில்லை. களங்கமான பணத்தை கொண்டு தன் இல்லத்தை பராமரிப்பதை களங்கங்களுக்கு அப்பாற்பட்ட தூயவனான அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான். ஜமாஅத் பொறுப்பாளர்கள் அல்லாவின் பார்வையில் மிகவும் பொறுப்பு நிறைந்த பதவியில் இருப்பவர்கள் ஆவர். கூடுதல் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு கூடுதலான கேள்விகளும் மறுமையில் உள்ளன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் அனைவரையும் எச்சரித்தார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்களுடைய பொறுப்புகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். மக்கள் தலைவர் ஒருவர் அவருடைய பொறுப்பின் கீழிருந்த அனைவரையும் குறித்து விசாரிக்கப்படுவார். ஒரு குடும்பத் தலைவன் அவனுடைய குடும்பத்தார் குறித்து விசாரிக்கப்படுவான். ஒரு மனைவி அவளுடைய கணவனின் உடைமைகளையும் பிள்ளைகளையும் குறித்து விசாரிக்கப்படுவாள். ஒரு வேலைக்கார அடிமை அவனுடைய முதலாளியால் அவனிடம் ஒப்படைக்கப்பட்ட சொத்துகள் குறித்து விசாரிக்கப்படுவான். இவ்வாறாக நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்களுடைய பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். சஹீஹுல் புகாரி. தங்களை தாங்களே திருத்திக் கொள்ள முன்வராத எந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் திருத்தி அமைப்பதில்லை. அல் குர்ஆன் பதிமூன்றாவது அத்தியாயம் பதினொன்றாவது வசனம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வால் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பொறுப்புகளை அவனுடைய கட்டளைகளுக்கும் அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களுக்கும் உட்பட்டு நிறைவேற்றுவதற்கும் அவரவர் தங்களின் தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்வதற்கும் முன்வந்தால் மட்டுமே சமுதாயத்தில் புரையோடியுள்ள வரதட்சணை என்ற இக்கொடிய அரக்கனை வீழ்த்த இயலும். அத்தோடு தொடர்ந்து வரதட்சணை வாங்கி அல்லது கொடுத்து இறை கட்டளையை காற்றில் பறக்கவிட்டுக் கொண்டு வெட்கமோ குற்ற உணர்ச்சியோ கொஞ்சமுமின்றி நடமாடுபவர்களை அவர்கள் இறைமார்க்கத்திற்கு எதிராக அறைகூவல் விடுப்பவர்கள் என்ற வகையில் சமுதாயத்திலிருந்து அவர்களை புறக்கணிப்பதற்கும் ஜமாஅத் சங்க இயக்க அமைப்புகளில் அவர்களை இணைக்காமல் வரதட்சணை வாங்கி அல்லது கொடுப்பவர்களுக்கு இங்கு இடமில்லை என்ற அறிவிப்பை சமூகத்தில் பரவவிட்டு பன்றி இறைச்சி உண்பது தீய பாவச் செயல் என்ற உணர்வு சமூகத்தில் ஊறிப்போயுள்ள அளவிற்கு வரதட்சணை வாங்குதலும் பாவச் செயல் என்ற எண்ணம் உள்ளத்தில் ஊன்றப்படும் வகையில் ஒவ்வொருவரும் செயல்பட ஆரம்பித்தால் இச்சமுதாயம் இறை உவப்புக்குரிய உன்னத சமுதாயமாக மாற்றம் பெறும் என்பதில் எவ்வித ஐயமுமில்லை. அல்லாஹ் அருள் புரிவானாக. இது இந்திய முஸ்லிம்களை கருத்துல கொண்டு எழுதப்பட்டுள்ள போதும் எங்கள் நாட்டுக்கும் எங்கள் ஊருக்கும் கூட பொருத்தம் என்ற படியாலதான் சீதனம் வாங்கா வாலிபர் சங்கம் என்னும் இணைய தளத்திலிருந்து நாங்களும் பிரயோசனப்படுத்திக் கொண்டோம். இத்தளத்திலே சீதனம் சம்பந்தமான இன்னும் இன்னும் ஆக்கங்களும் உண்டு என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி சீதனம் வாங்கா வாலிபர் சங்கத்தினருக்கு. வழக்கம் போல ஒழுங்கமைப்பு அகமத் சரீப், ஒலி ஒளிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர், தயாரிப்பு GINTOTA CREATIONS. இறைவன் நாடினால் சந்திப்போம் இன்னொரு பதிவிலும்.